இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல செவ்வாய் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 4வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப சுகஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் கடந்த 2024 டிசம்பர் மாசத்திலேருந்து வக்கரமாயி பலம் இழந்து போயிட்டார். எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ப கடகத்துல அவர் வக்கரமானார் உங்களோட ராசிக்கு 12வது வீட்டுல. இப்ப பின்னோக்கி பயணமாகி லாப வீட்டுல வக்கரம் அடைஞ்சு போய் இருந்தார். அதனால அவரால் உங்களுக்கு எதுவும் நன்மை அப்படிங்கிறத செய்ய முடியல. அதாவது 9ஆம் இடத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதால இது வந்து ஒரு திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது 9வது இடம் அப்படிங்கிறது ஒரு தான தர்மம் செய்யறது, ஒரு நன்கொடை கொடுக்கறது, ஒரு ஆன்மீக உணர்வை உண்டாக்குறது, ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அமைப்பு. இது வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், நமக்கு வரக்கூடிய பாக்கியங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பலமிழந்து போயிட்டார் அப்படிங்கிறப்ப நமக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கல. குறிப்பா பார்த்தீங்கன்னா வேலை தேடி அலைஞ்சவர்களுக்கு எந்த வேலையும் கிடைக்கல, வேலையே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு போயிடுச்சு. அது மாதிரி லாப வீட்டில் ஒரு வக்கரத்துல இருக்கார் அப்படிங்கிறதால லாபம் அப்படிங்கிறது எட்டி கூட பார்க்கல. 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முடையா போயிடுச்சு. என்ன பண்ணாலும் காசு வரல, ஏதோ வருது 10 ரூபா அன்றாட செலவு கூடுது, மற்றபடி 10 ரூபா மிச்சப்படுத்த முடியல, 1 ரூபா கடன் எடுத்து அடைக்க முடியல அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கு. இல்லை செவ்வாய் வந்து உங்களோட ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம். ஏன்னா நெருப்பு கிரகம். நீங்களே வந்து கிரகங்களோட ராஜா சூரியனோட ஆதிபந்தத்துல வசிக்கக்கூடியவர்கள், வாழக்கூடியவர்கள். ஒரு நெருப்பு கோளுக்கு இன்னொரு நெருப்பு கோள் அப்படிங்கிறது தான் ஒரு நட்பு கிரகமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான நண்பர் ஒருத்தர் வந்து துயரத்துல மாட்டிக்கிட்டார், அவருக்கு கஷ்டப்படக்கூடிய சூழல், நமக்கு அவர் தான் உதவி செய்யக்கூடாது. ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருந்தோம், முக்கியமான விஷயம், நாளைக்கு தரேன் அப்படின்னு இருந்தாப்புல. நாம நாளைக்கு போய் வாங்க போற நேரத்துல அவரு ஒரு உடம்பு முடியாம கிடக்காரு, அவரு ஒரு சிக்கல்ல கிடக்காருன்னா எப்படி இருக்கும்? அட போடா, இனிமேல் போய் யார்ட்டடா கேட்கறது, நம்ம இந்த நேரத்துல அவன்கிட்ட நம்ம கேட்கவும் முடியாது, வேற எங்கடா போய் ரெடி பண்றது அப்படின்னு வந்து ஒரு கையேறு நிலையில நிற்போம் பார்த்தீங்களா? அப்படிதான் நீங்க நின்றுட்டீங்க. கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. இப்ப லாப வீட்டுல செவ்வாய் பலமடைகிறார் அப்படிங்கும்போது தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல நிலபுலம் சார்ந்து, சொந்த வீடு சார்ந்து, சொத்து சார்ந்து, விவசாய நிலம் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். அப்படியே பிரச்சனையே வரல அப்படின்னாலும் இந்த மாதிரியான இனங்கள்ல பெருசா நீங்க சாதிச்சிருக்க முடியாது. சறுக்கல் இடைஞ்சல் தான் வரும். ஒரு இடம் ஒன்று பேசினேன் அப்படியே பாதியிலேயே நிற்கிது. ஒரு இடம் ஒன்று அட்வான்ஸ் கொடுத்தேன், அதில் ஒரு வில்லங்க எழுத முடியாமல் நிற்கிது.
ஒரு இடம் ஒன்று பேசி முடிச்சு கொடுத்தா எனக்கு வர வேண்டிய கமிஷன் வராமல் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிலபுலம் சார்ந்து நமக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறதான் வந்திருக்கும். அது எல்லாமே இதுக்கு மேலே சரியாக போயிடும். அதேமாரி சொந்த வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி சொத்து பூர்வீக சொத்து இருக்கு, பாகம் பிரிச்சுக்கல, நம்ம எப்படி வாயை விட்டு கேட்கறது, நான் குடும்பத்தில் சின்ன பிள்ளையா போயிட்டேன், நான் என்னோட பெரியவங்களாம் அமைதியாக இருக்கும்போது நான் கேட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இப்போ பூர்வீக சொத்தை பிரிச்சிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ வரக்கூடிய சொத்தை வச்சுக்கிட்டு 10 ரூபா நாம நிம்மதியாக இருக்கலாம். சொத்தை விற்றுட்டோ இல்லை அதில் ஒரு வீட்டை கிட்ட கட்டி வாடகைக்கிட்டோ இல்லை சொத்தின் பேரில் ஒரு லோனை போட்டோ இது எல்லாமே உங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மாதிரி அரசியல் துறை, இதுக்கு வந்து ஒரு ஆதிபந்தம் கொண்டவர்னா செவ்வாய் தான். அவர் பலம் இழந்து போயிட்டார் அப்படிங்கிறப்ப சிம்மராசி அரசியல்வாதிகள் கடுமையான பின்னடைவை சந்திச்சிருக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் நம்மளை பற்றி வதந்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பரவி இருக்கலாம். நம்ம எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டோம், தலைமை நம்மளை தப்பாக நினைக்கலாம், இல்லை நம்மளை திட்டம் போட்டு கார்னர் பண்ணி வெளியே அனுப்பணும்னு நமக்கு எதிரான சதிகள் அப்படிங்கிறது நிறையா நடக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைச்சிருப்போம், நம்ம தான் அந்த ஆஃபீஸுக்காக மாடு மாதிரி உழைக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, கூட உள்ளவன் நம்மளை ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுக்குறான், நம்மளை மேலே உள்ள அதிகாரி நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், இதை காக்கா பிடிச்சி வாழ்க்கையை ஓட்டுறவங்களாம் ஓடிடுறான், நான் கடுமையாக உழைக்கிறேன் ஆனாலும் எனக்கு கெட்ட பேர் தான் மிஞ்சுது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இதுக்கு மேலே உங்களோட உழைப்புக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு புது பாதை அப்படிங்கிறது புலப்படும். அது மாதிரி உத்தியோகத்தில் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த பதவி உயர்வு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது மாதிரி கடந்த காலகட்டத்தில் வேலையை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மறுபடியும் வேலைக்கு சேரலாம். வழக்குகள் சாதகமாக முடியும். ஏதாவது குற்ற வழக்குகளில் அபாண்டமாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் நிரபராதி அப்படின்னு நிரூபித்து வெளியே வரலாம். இந்த காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அதோட செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 5, 6 இந்த 3 வீட்லையும் விழுவுது அப்படிங்கும்போது இந்த பார்வை அப்படிங்கிறதும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். இப்போ தன வீட்டில் செவ்வாயோட பார்வை விழுது அப்படின்னா பூமி தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ஒரு இடத்த ஃப்ளாட்டு போட்டு விற்கிறேன், கமிஷன் தரகு ஏஜென்ட் வேலை பார்க்குறேன், இல்லை விவசாயம் பண்ணுறேன், இல்லை போர்வெல் போடுற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பூமி தொடர்பான விவகாரங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி அஞ்சாவது வீட்லேயே அவரோட பார்வை விழுது அப்படிங்கிறதால சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரும். புதிய சொத்து வழக்கு பாகம் பிரிக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இனங்கள் எல்லாமே புனிதமடையுது. அதுமாரி உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாவது வீட்டை செவ்வாய் பார்க்குறார் அப்படிங்கும்போது கடனெல்லாம் அடைச்சிடலாம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சூர சம்ஹார அமைப்பு, ஒரு விஸ்வரூப அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. ஆறாம் இடத்துல விழுகிற செவ்வாய் வந்து உங்களோட பகையாளிகள் எல்லாத்தையும் நீங்க ஜெயிக்க வைப்பீங்க. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்லாம் இருப்பாங்க. ஆஃபீஸில் நம்மளை முதுகுல குத்துறவன், அரசியலில் நம்மளை ஓரம் கட்டணும்னு நினைக்கிறவன், நம்மக்கிட்ட காசு வாங்கிட்டு ஏமாத்தணும்னு நினைக்கிறவன், எப்படியாவது நம்மளை சிக்க வைக்கணும்னு நினைக்கிறவன், பொய் வழக்கு போட்டவன், இப்படி கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட தேடி தேடி நீங்கள் அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சத்துரு சம்ஹார பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. இந்த செவ்வாய் வக்கர காலகட்டம், வக்கர நிவர்த்தி காலகட்டம் அதை விட ரொம்ப அற்புதமாக இருக்கும். வக்கர காலகட்டத்தை பற்றி நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டியதே இல்லை. இதே காலகட்டத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. உங்களோட ராசிக்கு 5, 8 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியான குரு, உங்களோட ராசிக்கு 3, 10 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவங்க பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்படிங்கும்போது சில பேருக்கு பழைய தொழிலை விட்டுட்டு புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். தாராளமாக செய்யலாம். சுயஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துங்க. ஒரு 2-2.5 மாதமாக கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி காலம் ரொம்ப நல்லாவே இருக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு அன்றைய தினம் ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. குறிப்பாக தக்காளி சாதம் தானமாக கொடுக்கலாம். இதை செஞ்சீங்கன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.